என்றென்றும் போற்றுதற்குரிய தூய
தூய நற்கருணைக்கு பக்தியாய் நன்றியும் வாழ்த்தும் எத்திசையும் புரிவோம்.
பக்தியாய் நன்றியும் வாழ்த்தும் எத்திசையும் புரிவோம். என்றென்றும்
என்றும் போற்றுதற்குரிய தூய நற்கருணைக்கு பக்தியாய் நன்றியும் வாழ்த்தும் எத்திசையும் புரிவோம்.
என்றென்றும்
என்றென்றும் போற்றுதற்குரிய தூய நற்கருணைக்கு பக்தியாய் நன்றியும் வாழ்த்தும் எத்திசையும் புரிவோம்.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய தெய்வீகமான பிரசன்னத்திலே ஏதோ இந்த காலை பொழுதிலே நாம் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். என்னை மகிமைப்படுத்த படுத்த உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை நம்பிய பிள்ளைகளாக நாம் அனைவருமே இங்கு ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவரை புகழுவதன் வழியாக, ஆண்டவரை போற்றுவதன் வழியாக, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவதன் வழியாக, ஆண்டவருடைய ஆசையை இன்னும் அளப்பரிய விதத்திலே நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் அனைவருமே இங்கே ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இந்த நற்கருணையிலே பிரசன்னமாக இருக்கக்கூடிய ஆண்டவர் நம் எல்லோரையுமே பார்த்து இந்த வேளையிலே சொல்லக்கூடியது இதுதான்: என்னை பாருங்கள், என்னை தேடுங்கள். கலைமான்கள் நீரோடையை ஆர்வமாய் நாடுவது போல ஆண்டவரே என் உள்ளம் உமக்காக ஏங்குகிறது என்கின்ற எண்ணத்தோடு என்னை தேடுங்கள். என்னை தேடினீர்கள் என்றால் நீங்கள் என்னை கண்டுகொள்வீர்கள். என்னை நோக்கி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஆசியும் உங்களுக்கு அருளப்படும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் மாறும், உங்களுடைய துக்கங்கள் எல்லாம் மாறும், உங்களுடைய வேதனைகள் எல்லாமே மாறும். உங்களுக்கு நிறைவான ஆசியை நான் கொடுப்பேன் என்றெல்லாம் ஆண்டவர் இந்த வேளையில் நமக்கு வாக்குறுதியாக கொடுக்கிறார்.
அன்புக்குரியவர்களே, சிரத்தை எடுத்து நாம் இந்த காலை பொழுதிலே ஆண்டவருடைய திருச்சந்நிதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வேளையிலே ஆண்டவர் நமக்கெல்லாம் சொல்லக்கூடியது, நீங்கள் கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், இடைவிடாத விடாமுயற்சியோடு ஜெபியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா விதமான கொடைகளும் கிடைக்கும் என்று தான் சொல்லுகிறார். நாம் நம்பிக்கையோடு தேடி வந்திருக்கக்கூடிய இந்த இடைவிடா சகாய தாய் கூட நம்மை பார்த்து இந்த வேளையிலே சொல்லக்கூடியது, என் மகன் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். இந்த நற்கருணை ஆண்டவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் செய்தீர்கள் என்றால் வாழ்வு பெறுவீர்கள். உங்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. எந்தவித துன்பங்களும் எந்தவித துயரங்களும் உங்களை ஆட்கொள்ள முடியாது. உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவராக என் மகன் இருப்பார். உங்களுடைய துயரங்களை போக்கக்கூடியவராக என்னுடைய மகன் இருப்பார். உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவராக என்னுடைய மகன் இருப்பார். கவலைப்படாதீர்கள் என்றுதான் நம் எல்லோரையுமே பார்த்து சொல்லுகிறார். பேதுரு அழகாக சொல்லுவார், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களை குறித்து நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று இயேசு கூறுவதாக சொல்லுவார். நற்கருணை ஆண்டவரினுடைய தெய்வீகமான பிரசன்னத்திலே நாம் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். எவ்வளவோ ஏக்கங்கள் இருக்கலாம், எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், கஷ்டங்களை சுமந்து கொண்டு வந்திருக்கலாம், கவலைகளோடு வந்திருக்கலாம், எப்பொழுது எனக்கு விடுதலை கிடைக்கும் என்கின்ற ஏக்கத்தோடு வந்திருக்கலாம். பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றனவே, தோல்விக்கு மேல் தோல்வி வந்து கொண்டிருக்கின்றனவே. ஆண்டவரே, நான் எங்கே போவேன்? ஆண்டவரே, நான் யாரிடம் போவேன்? ஆண்டவரே, எனக்கு நிம்மதியான வாழ்வினை யார் கொடுப்பார்? எனக்கு சந்தோஷமான வாழ்வினை யார் கொடுப்பார்? ஆண்டவரே, மனிதர்களாகிய பலரிடம் செல்வதை விட ஆண்டவராகிய உம்மிடம் வருகின்ற பொழுது எனக்கு ஆறுதல் கிடைக்கிறது, எனக்கு நிம்மதி கிடைக்கிறது. நீர் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வீர், நீர் எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டு என்னுடைய கஷ்டங்களை போக்குவீர் என்கின்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் அனைவருமே ஒன்று கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் புது வாழ்வு கொடுப்பீர் என்கின்ற சந்தோஷத்தோடு தான் இந்த அதிகாலை பொழுதிலே உம்மை தேடி வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் எனக்கு பலன் கொடுப்பார், ஆண்டவர் எனக்கு சக்தி கொடுப்பார், ஆண்டவர் எல்லாவற்றையுமே மாற்றி காட்டுவார், ஆண்டவர் எனக்கு துணையாக இருப்பார், என்னுடைய வேதனைகள் எல்லாவற்றையுமே அவர் புரிந்து கொள்வார், அவர் எனக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்கின்ற உணர்வோடு ஆண்டவரிடம் நம்முடைய தேவைகளுக்காக நாம் உருக்கத்தோடு ஜெபிப்போம்.
ஒரு சில மணித்துளிகள் அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை ஆண்டவரை உற்று பாருங்கள். இந்த நற்கருணை ஆண்டவர் தான் நமக்கு புது வாழ்வு கொடுக்க போகிற தெய்வம். நம்முடைய வாழ்க்கையை அப்படியே அடியோடு மாற்றுகின்ற தெய்வம் இந்த தெய்வம் தான். நாம் என்ன நல்ல காரியங்கள் நினைத்திருந்தாலும் அந்த நல்ல காரியங்களை எல்லாம் அனுகூலமாக்கக்கூடிய வல்லமை இந்த நற்கருணை ஆண்டவரிடம் இருக்கிறது. அதனால்தான் எல்லோருமே ஆண்டவரை தேடி ஓடினார்கள். ஆண்டவரே, தாவீதின் மகனே என்று கத்தினார்கள். என்மேல் மனம் இறங்கும் என்று உரக்க வேண்டினார்கள். நாமும் இந்த வேளையில உருக்கத்தோடு ஜெபிப்போமா? மனக்காயங்களுக்கு மருந்தாக இந்த ஆண்டவர் இருக்க வேண்டும் என்று ஜெபிப்போமா? நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அவர் நல்ல வாழ்வை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஜெபிப்போமா? எங்கள் அன்பான இயேசுவே, இதோ இந்த காலை பொழுதிலே கலைமான்கள் நீரோடைக்காக ஆர்வமுடன் தேடிக்கொண்டிருப்பது போல, ஆண்டவரே என் நெஞ்சம் உமக்காக துடிக்கின்றதே என்கின்ற வார்த்தைகளை உள்வாங்கிய பிள்ளைகளாக உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. நீர் மட்டும்தான் எனக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்க முடியும் என்கின்ற உணர்வோடு, என்னுடைய கண்ணீரையெல்லாம் நீர் மட்டும்தான் துடைப்பீர் என்கின்ற ஆசையோடு இதோ உம்முடைய பாதத்திற்கு ஓடோடி வந்திருக்கிறோம் அப்பா. இயேசுவே, நீர் என்னை கைவிட்டு விட மாட்டீர், நீர் என்னை ஏமாற்றி விட மாட்டீர், நீர் என்னை திக்கற்றவனாக விட்டுவிட மாட்டீர். என்னுடைய மனதை புரிந்து கொள்வீர், என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீர் அறிந்து கொள்வீர். எனக்காக நீர் எப்பொழுதுமே என் பக்கத்தில் இருப்பீர், எனக்காக எல்லா விதமான அருட்கொடைகளையும் நீர் கொடுப்பீர் என்கின்ற எண்ணத்தோடு தான் இதோ உம்முடைய பாதம் வந்து நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம் அப்பா. இதோ பாரும், உம்முடைய பிள்ளைகள் இந்த அதிகாலை வேளையில் வந்து கூட தங்களுடைய கண்ணீரை காணிக்கையாக்குகிறார்கள். காலையில் எழுந்தவுடனேயே உம் பாதம் வந்து, ஆண்டவரே எங்களுக்கு யார் விடுதலையாக இருப்பார் என்கின்ற கேள்வியை எழுப்பி உருக்கத்தோடு இந்த பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, மனம் இறங்கும் தெய்வமே, மனம் இறங்கும் தெய்வமே, இவர்கள் மீது நீர் இறங்கி வந்து இவர்களுக்கு பக்கத்தில் இருந்து இவர்களுக்கு ஆற்றலை கொடுத்து இவர்களுக்கு சக்தியை கொடுத்து இவர்கள் புது தெம்போடு வாழுவதற்கு தேவையான கொடைகள் எல்லாவற்றையுமே இவர்களுக்கு நிறைவாக வழங்கி அருளும் தெய்வமே. பிள்ளைகளினுடைய வேலை வாய்ப்புக்காக, பிள்ளைகளினுடைய எதிர்கால வாழ்வுக்காக, பிள்ளைகளினுடைய திருமண காரியங்களுக்காக, பிள்ளைகள் நல்ல விதத்திலே குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இதோ இந்த வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இவர்களை நீர் அபரிவிதமாக ஆசிர்வதித்தருளும் தெய்வமே.
நான் விரும்புகிறேன், நீ குணமாகு என்று சொன்னீரே. இதோ இந்த வேளையிலே நோயோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய, மன உளைச்சலோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நீர் நிறைவாக ஆசிர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே, நீர்தான் எங்கள் பக்கத்திலிருந்து எங்களை தேற்ற வேண்டும், எங்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும், எங்களுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்க வேண்டும். நாங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாவற்றையுமே அனுகூலமாக்க வேண்டும், எங்கள் பக்கத்தில் இருக்க வேண்டும், எங்களுக்கு ஆற்றலை கொடுக்க வேண்டும், எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும். உம்முடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதவாறு வானதூதர்களை உங்களுக்கு முன்பாக அனுப்புவேன் என்று சொன்னது போல, இதோ இந்த பிள்ளைகள் இன்றைய நாளிலே செய்ய இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியத்திலும் நீர் உறுதுணையாக இருந்து ஆறுதலை கொடுத்து அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து, இதோ நான் அதிகாலை பொழுதிலே ஆண்டவரிடம் போனேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு பலன் கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் நான் கேட்டது எல்லாவற்றையுமே கொடுத்திருக்கிறார், என்னை திக்கற்றவனாக இந்த ஆண்டவர் விட்டுவிடவில்லை, என்னை பாதியிலே தவிக்க விடவில்லை, எனக்காக என் ஆண்டவர் இருக்கிறார் என்கின்ற உணர்வோடு இந்த பிள்ளைகள் வீடு செல்ல நீரே அருள் கூர்ந்தருளும் அப்பா. இயேசுவே, இயேசுவே, இங்க இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளினுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை நீர் தொட்டு ஆசீர்வதித்து பலன் கொடுத்து உடல் நோய்களை எல்லாம் விரட்டி அடித்து சாத்தானினுடைய சூழ்ச்சியிலிருந்து விடுதலையை கொடுத்து மன நிறைவோடு இந்த பிள்ளைகள் வாழ நீரே அருள் தந்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் யாரிடம் போவோம் இயேசுவே? எல்லாமே புது வாழ்வு தரக்கூடிய வல்லமை எல்லாமே, பாவங்களை போக்கக்கூடிய வல்லமை எல்லாமே, பசாசினுடைய சதிகளை விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமை எல்லாமே உம்மிடம்தான் இருக்கின்றன என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம், உருக்கத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே கனிவோடு கண்ணோக்கி பார்த்து நிறைவான அருளை தர வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை பார்த்து உருக்கத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபம் கேட்டு அருள் புரியும் அன்பு தெய்வமே.
ஆமென்.
மாண்புயரிவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம்.
பழைய
நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக.
புதிய
நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலால் குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுவதாக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே. உம் திருவுடல் திரு இரத்தமாகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.